பரிணாமக் கொள்கை அது இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான் தெரிய வந்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்பவர்கள் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். அதுக்கு சில உதாரணங்கள் மட்டும் என்னால் சொல்ல முடியும். இப்போ நாயை பார்த்தோம்னா நாய் டாக், அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஓநாயின்னு ஒன்று இருக்குது. இன்னும் பல வகையான நாய்கள் இருக்கிறது. அதெல்லாம் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி தான். அதிலிருந்து இது வந்தது. அப்படி இப்போ குள்ளமான நாய்களும் வந்துட்டுது, கலப்பின நாய்கள். இப்போ கழுதை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு கழுதை தெரியும், காவேரி கோவேரி கழு கழுதை அது தெரியும். அதுக்கப்புறம் போனால் கழுதை புலி என்று சொல்வார்கள், அது இருக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு வரிக்குதிரை ஒன்று இருக்குது. அதை பார்த்து அதுக்கப்புறம் போனோம்னா குதிரை தெரியும். இதெல்லாம் அதுக்கப்புறம் போனோம்னா ஒட்டகம் தெரியும். ஒட்டகத்திலே பல வகை ஒட்டகங்கள் இருக்குது. இதெல்லாம் இந்த பரிணாம வளர்ச்சி தான். அந்தந்த குட்டிகள் சே இறந்து போச்சு, ஆனால் அதெல்லாம் மற்றதெல்லாம் தொடர்ந்துக்கிட்டே வருது. முத முதல்ல வந்தது அது குட்டி போட்டது, அது அதனுடைய தாய் இறந்து போச்சு. அதை போலத்தான் நமக்கு வந்து பரிணாம வளர்ச்சி. இதோ நம்ம பூனையை பார்க்குறோம். பூனையை பார்த்தா பலவிதமான பூனைகள் இருக்குது. அதிலே புலி இருக்குது. அதிலே புலியிலே பலவிதமான புலிகள் இருக்குது. அந்த டைகர்னு சொல்கிறோம், அது புள்ளி புள்ளியாக இருக்கும், அப்படி ஒரு இது இருக்குது, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இதெல்லாம் பரிணாம வளர்ச்சியின் முப்பரிமாணங்கள் தான் இதெல்லாமே. ஆனால் இதை வந்து யாராவது விளக்கி சொன்னால்தான் தெரியும், இல்லை என்றால் அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் அதை பற்றி அறிந்து கொள்ள விரும்புவதில்லை. பரிணாம வளர்ச்சி என்றாலே தெரியாது. கடவுள் படைத்தார், உலகத்தை படைத்தார், அதை படைத்தார், இதை படைத்தார், கடவுள் படைத்தார் என்று ஒத்தை புள்ளியில் கடவுள் நின்று நின்று விடுவார்கள். எதையும் ஆராய்வதில்லை. அதற்கு அறியாமை, படிப்பறிவு இல்லாத தன்மை என்பதுதான். அதனால் நமக்கு இந்த பரிணாம வள வளர்ச்சியை பற்றி, பரிணாம கொள்கை, எவல்யூஷன் தியரியை பற்றி எல்லோருக்கும் சொல்லி சொன்னால்தான் புரிய வைக்க முடியும். இன்னமும் எத்தனையோ விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். சிலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். ஏனால் அவர்களுடைய அடிப்படையாக இருப்பது ஒரு மதம். அந்த மதத்திலிருந்து அவர்கள் விலகி செல்வது தயாராக இல்லை. அதுதான் காரணம். எனவே நண்பர்களே, பரிணாம வளர்ச்சி, இந்த எவல்யூஷன் தியரி, அது ஒரு கொள்கை தான். பரிணாம வளர்ச்சி கொள்கை தான். ஆனால் அது இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது நம்ம கண்ணால் பார்க்க முடிகிறது. நான் சொன்ன இந்த பூனை உதாரணம், நாய் உதாரணம், கழுதை உதாரணம், இதை வச்சு நம்ம சொல்லலாம், டெவலப் பண்ணி சொல்லலாம். அப்படித்தான் அந்த இந்த பதிவை நான் எடுத்துக்கொண்டேன்.
இது நீங்கள் சரியென்றால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், இல்லை சரியில்லை தவறு என்றால் சொல்லலாம், ஒன்றும் தவறே இல்லை. இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு வேறு விதமான கருத்துக்கள் இருக்கலாம், தவறே இல்லை.